ஊர் பேர் சொல்லுங்கள்.
ஒய்யான்குடி. ஒய்யான்குடி.
ஒய்யான்குடி.
ம்.
மனசு இன்றைக்கி சொல்லும் போது, ஃபோனில் சொல்லும் போது எனக்கு ஞாபகமே வரணும். மூக்குப்பீரி ஓகே, அடுத்தது அடிக்கடி வந்துருங்க.
அதுக்கு அடுத்து ஒரு ஒய்யான்குடி.
இதை அடுத்த ஊரும் போயிருக்கேன், வன திருப்பதி.
அதாவது இந்த ஏரியாலாம் எப்படின்னா 300 அடிக்கு தண்ணியே இருக்காது.
ஆ.
டெப்த்து போட போட வெறும் ஈர மண்ணாக தான் வந்துகிட்டே இருக்கு.
புது ஆ, இது 300 அடியே போதுன்ட்டீங்க.
அதனால் இது பார்ப்போம்.
சரி, அடுத்த ஸ்கேன்லாம் பார்த்துக்கோங்க.
எப்படி வருதுன்னு. ஏன்னா இப்போ அங்கே அதில் ஒரு ஏற்கனவே ஒரு அடிப்பம்பு ஒன்று கிடக்கு.
ம்.
அடிப்பம்பு எத்தனை அடி போடுவாங்கன்னு தெரில.
சரி.
நான் அதில் எப்போவுமே தண்ணி இருந்துகிட்டே இருக்குது.
ம் ம்.
இந்த கிணறு அந்த பக்கம் ரோட்டு தானே கிணறு, வற்றவே இல்லை இது வரைக்கும், அப்படியே இருக்குது.
ம். ம்.
அதனால் இந்த ஏரியா ஃபுல்லாமே கொஞ்சம் இதாக கேதர்.
நிறைய பேருக்கு வந்து பார்க்க வந்திருக்கேன். அந்த கடம்பங்குளம் கரையிலேயே ஒரு தோட்டத்துக்கு பார்க்க வந்திருக்கேன்.
ம்.
அவர் கிணறு பல போர் போட்டு ஃபெயிலியரான பிறகு இங்கிட்டு தள்ளி அவர் தோட்டத்துக்கு வெளியே ஒரு எம்டி லேண்ட் இருந்துச்சு, அவருக்கு பார்த்து விட்டார்.
எனக்கு தண்ணி மெயினாக வேணும் இருக்கா? இல்லை முருகா
இது பேர் ஒய்யாங்குடியான். நாசரேத்து மூக்குப்பேரி அருகே உள்ள ஒரு இடம். இது வீட்டு மனை. இங்கே எதுவுமே போர்வெல் போடல அவங்க இது வரைக்கும். பக்கத்துலலாம் போர்வெல் போட்டு தண்ணி இல்லை அப்படிங்கிறாரு. இது முதல் ஸ்கேனு. வடகிழக்குலேருந்து தென்கிழக்கு நோக்கி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 12 மீட்டர் லென்த்து, 165 மீட்டர் ஆழம். வெயில் அனல் அடிக்கி. மதியம் 2:30 மணிக்கு இங்கே ரெண்டாவது அன்னைக்கு ஆய்வு பண்ணிக்கு வந்திருக்கிற இடம் நாசரேத்து மூக்குப்பேரி ஒய்யாங்குடியான். அந்த வடகிழக்குலேருந்து 4.40 மீட்டர் என்ற அடையாளத்தில் ஒரு சின்ன கசிவு இருக்குது, 60 அடிக்குள்ளே. அதுக்கு கீழே ஃபுல்லாக மிக கடினமான பாறை.
அந்த அந்த பக்கம் சரி சரி.
இது ரெண்டாவது ஸ்கேன். ஒரு 23 மீட்டருக்கு வச்சுருக்கு. ஆழம் வந்து 200 மீட்டர் டெப்த்து. முதல் ஸ்கேன் 125 மீட்டர் ஆழம் ஸ்கேன் பண்ணதில் ஒரே ஒரு இடம், அது 60 அடிக்குள்ளே உள்ள ஈரம்தான். அது கீழே நல்ல கடின பாறை. இது இந்த வடகிழக்குலேருந்து தென்கிழக்கு நோக்கி உள்ள இந்த வேக்கன் சைட்டில் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
போட்டலாம். இதில் போட்டோம்.
இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வந்து மேற்கு கிழக்கு.
முன்னாடி போட்டோம் போட்டு.
அது போகாதான் 350.
எங்கே?
இது அப்படிதான்
ம்,
அரை கிலோ.
அது அந்த ரிப்போர்ட்டை பார்த்தீங்கல்ல, சகப்பாக இருக்கிறது ஃபுல்லாக கருங்கல் பாறைன்னு அர்த்தம்.
இது நீங்கள் கிராஸாக கொடுக்குறீங்கல்ல, இது எப்படி இந்த பக்கம் பிரித்து காட்டுமா, இந்த பக்கம் பிரித்து காட்டுமா?
இந்த பாறை இப்படி கிடக்கு இல்லையா, சாரி இப்படி கிழக்கு கிடக்கு இல்லையா, அதை அப்படி வெட்டுது.
ம்,
கற்பனை பண்ணுங்கள், பாறை கொடியர் அப்படி ரெண்டாக வெட்டுது.
இந்த லைனில் தெரியும்.
இந்த லைனை ஃபுல்லாக வெட்டுது.
ம்,
உங்களுக்கு பாயிண்ட் இந்த லைனுக்குள்ளே தான் அமையும்.
ஆமாம், என்ன
அது இப்படி நீளமாக கிடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், அதான் கொஞ்சம் பெருசாக இருந்தால் தண்ணி நம்ம எங்கிட்ட ஓரப்பட்டாலும் அப்படி உள்ளே வந்து இறங்கி நிற்கும். நம்ம கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ஒரு புள்ளி தானே இருக்குது, இது ஈரம் மட்டும் தானே, ஈரம் தான், ஈரம் தான்.
டேய் போ, டேய்
ஏய் ஜோ சரி சைஸை போல.
போட்டு அங்கிட்டு தள்ளி நிழலு போ.
இப்போ வெறும் 500 லிட்டர் தான் பிடிக்கும் மொத்தமாகவே. அது ஒரு நாளைக்கு ஒரு ஆள் தான் வரும்.
ஊற ஊற கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிடணும்.
பார்ப்போம்.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, வீட்டுக்குள்ளே பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு 60 அடியில் ஒரு ஈரம், அதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் பண்ண இடத்துல 100 மீட்டர் ஆழத்தில் ஒரு பிரேக்கு கிடக்கு. ஸோ அந்த 100 மீட்டர் ஆழங்கிறது 120 அடி ஆழத்துக்குள்ளே கூட கட் ஆகலாம். மேலே 60 அடிக்குள்ளே ஒரு ஈரம், அதுக்கு கீழே 120 அடிக்குள்ளே, 120 அடியிலேருந்து 350 அடிக்குள்ளே ஒரு பாறை பிரேக் கிடக்கு.